தம்பி, மழை நேரத்தில் இந்த பகுதியில் எப்படி
மழை ரொம்ப பெஞ்சதுனால தண்ணி மட்டும் லேசாக ஏறிச்சு. லேசாக ஏறிச்சு. அது வந்து ஒரு நேரம் அது மழை லைட்டாக விட்ட பிறகு அப்படியே தண்ணி
தண்ணி கூட வாய்க்கால குறைஞ்சிருச்சுங்க சார். ஆனால் அந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது.
அப்படியே வெள்ளமாக வந்தது சார். நாங்களாம் தப்புதே
தண்ணி திறந்து விட்டாங்கனால இந்த பாதிப்பு எங்களுக்கு அதிகமாகிடுச்சு.
எங்களுக்கு சொல்ல கூட இல்லை, டேம் திறந்து விட்றோம் வெள்ளம் வருதுன்னு சொல்லவே இல்லை.
டேம் திறந்து விட்டது எங்களுக்கு சொல்லலை யாரும். எங்கள் வீட்டில் யாரும் ஆம்பளைலாம் கிடையாது. பசங்க தான், சின்ன சின்ன பசங்களை வச்சுருந்தா லோல் அடிச்சு கிடக்குறோம்.
எல்லாமே லேஸ் தான் சார்.
திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க. இந்த அளவுக்கு கழுத்து மட்டும் ஆயிடுச்சு. எங்களுக்கு காப்பாற்ற கூட ஆள் இல்லை.
நாங்கள் கட்டிக்க துணி கூட கிடையாது. அப்படியே வெளியே வந்தோம் சார்.
ஒரே அப்படியே வெறும் கையோட காலோட வந்தோம்.
இந்த வீடு எங்களுக்கு ஒருத்தவங்க வந்து காப்பாற்றிட்டு இருந்தாங்க யாருமே
ஃபுல்லாமே
அதாவது தண்ணி திறந்து விட்டது உங்களுக்கு தகவல் வரல,
தெரியல, எங்களுக்கு யாருமே
எங்களுக்கு யாருமே சொல்லலை.
யார் தகவல் கொடுக்கல.
சொல்லலை. எங்களை வந்து இதில் வந்து பார்க்க கூட இல்லை சார்.
சொல்லாமல் கொள்ளாமல் இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க.
யாருமே வந்து இன்ன வரைக்கும் இந்த அஞ்சு குடும்பம்
இந்த வீடு வந்து எப்போ இடிஞ்சது? அந்த மழை
ஆமாம், மழை அப்போ அப்படியே தண்ணி போகும்போது
வெள்ளம் வரக்குள்ள வீடே போயிடுச்சு சார்.
அப்ப நீங்க அந்த வீட்டுல இருந்தீங்களா எப்படி?
எல்லாமே இருந்தாங்க,
அந்த வீட்டில் தான் சார் வந்து
எத்தனை பேர் இருக்கிறீங்க வீட்டுல?
யாருமே போகல. இந்த வீட்டில் அஞ்சு பேர் இருந்தோம் சார். எங்கள் அம்மா, என் பையன், நான், எங்கள் அத்தைங்கெல்லாம் இருந்தாங்க இந்த வீட்டில்.
நீங்க தான் அந்த வீடு அஞ்சு பேர் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இந்த வீட்டில் அஞ்சு பேர் சார். அந்த வீட்டில் சின்ன பிள்ளைங்க அவங்க நாலு பேர் இருக்காங்க சார். அந்த வீட்டில்
அன்றைக்கி வெள்ளம் வந்த மண்டே வெள்ளம் வந்த அன்றைக்கி இவ்வளோ ஹைட் வந்துச்சு சார். அதான் சார் எல்லாமே.
எல்லாமே நாங்கள் இது வரைக்கும் வந்து தண்ணி நினச்சி மரம் எல்லாமே வந்து எங்களை காப்பாற்ற கேட்க நீதி கூட இன்னி வரைக்கும் வந்து எங்களை யாருமே என்ன அந்த குடும்பம் என்ன பண்ணுறாங்க, எப்படி சாப்பிட வயிறு
இது எங்களை காப்பாற்றுறதுக்கு கூட ஆள் கிடையாது யாரும். ஒரு சாப்பாடு கூட நாங்கள்
எங்க
சாப்பாடா
சாப்பிட்றதுக்கு கூட எல்லாமே
தங்கியிருந்தீங்க நீங்க?
இங்கே தான் சார் படுத்துக்கணும்.
இதே பாருங்க சார். இந்த மாதிரி பெண்டில்
இங்கே தான் இருப்போம்.
அதான் தண்ணி ஃபுல்லா வந்த பிறகு எப்படி வெளில இருந்தீங்க?
நாங்கள் ரோடுக்கு போயிட்டோம் சார்.
ரோடு போயிட்டாச்சு சார்.
ரோட்டில் போய்
சாப்பாடுலாம்
அந்த அந்த வர கேம்ப்லேருந்து வந்து வந்து கொடுத்தாங்க.
சாப்பாடுலாம் இல்லை சார். மறுநாள் தான் எங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தாங்க. மறுநாள்
வேற இங்க உங்களுக்கு கல்யாண மண்டபம் இல்ல தங்கறதுக்கான
இல்லை, யாருமே
அதெல்லாம் கிடையாது.
எதுவுமே அரேஞ்ச்
அதெல்லாம்
தங்க கூப்பிடல சார்.
பண்ணல.
யாருமே இல்லை.
யாருமே இல்லை கூப்பிடல. வாங்க இந்த குடும்பம்லாம் என்னாச்சு, எங்கள் அண்ணன் இல்லை சார், எங்கள் சின்ன அண்ணன் தான் எல்லாமே பார்ப்பாங்க சார். எங்கள் சின்ன அண்ணன் இறந்துட்டாரு.
இது உள்ள எவ்வளவு வீடு இருக்குது மொத்தம்?
இந்த வீடு வந்து அஞ்சு வீடு சார்.
ஆறு குடும்பம் இங்க இருக்குது. ஆறு லைன் சார், ஆறு வீடு இருக்கு.
எத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா இருக்கிறோம் சார். எந்த பா இதுவும் கிடையாது.
எத்தனை வீடு இது மாதிரி இடிஞ்சிருக்குது?
இந்த இந்த லைன்ல வந்து ஒரு மூணு வீடு போயிடுச்சு. அதை விட்டா அந்த ஆற்று ஓரத்தில் ஒரு வீடு போயிடுச்சு.
இது தரமட்டமா போயிருச்சு.
ஆமாம், தரமட்டமாக போயிடுச்சு.
சுத்தமாக தர மாட்டேன். இப்போ இந்த மண்ணெல்லாம் அள்ளி கொட்டணும் சார்.
இதெல்லாம்
கேட்டுக்கின்னு இப்போ நாங்கள் வந்து அள்ளி கொட்டணும்.
அந்த வீடு அது மாதிரி போயிடுச்சு.
ஒரு கொட்டா மாரி சும்மா போட்டுக்கலாம்.
அந்த வீடு ஆற்று ஓரத்தில் அது மாதிரி ஒரு வீடு அது மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. மீதி இடத்தெல்லாம் தண்ணி தான் போயிடுச்சு.
இன்ன வரைக்கும் எங்களை வந்து யாரு
அது யார் குத்தம்? யாரு? ஃபுல்லா நனைஞ்சிருச்சா?
ஆமாம் சார், சுத்தமாக போயிடுச்சு.
சேத்தோட இருந்துச்சுங்க சார். எடுத்துட்டு வந்து இப்போ காய
பள்ளிக்கூடமே போக மாட்டேன்னு சொன்னாங்க. நாங்கள் தான் சொல்லி போய்
எங்க அந்த பாப்பாங்க
இப்போ தான் சார் ஸ்கூலுக்கு இன்னைக்கு தான் சார் அனுப்பிவிட்டு
தான் அனுப்பிச்சுருக்கோம் சார் பள்ளிக்கூடத்துக்கு.
எல்லாம் நனைஞ்சு போச்சுங்களா?
எல்லாமே நனைஞ்சிருச்சுங்க சார்.
எல்லாமே போயிடுச்சு சார்.
சேத்தோட இருந்துச்சு. எடுத்துட்டு வந்து ஒன்று ஒன்றா காய வச்சுட்டு இருக்கேன். பள்ளிக்கூடமே போக மாட்டேன்றா. அப்புறம் என்ன பண்ணுறது? போயிட்டு அங்கங்கே தேடி எடுத்துட்டு வரணும்.
பள்ளிக்கூடம் டீச்சர் அடிச்சிருவாங்க, வாத்தியார் அடிப்பாங்க. நாங்களே சொல்லி கொடுத்து சரி இதை போய் சொன்னாங்க. சரி வந்து படிக்க சொல்லி
சொல்லி இப்போ டீச்சர்கிட்ட சொல்லிட்டு வந்தான். இந்த மாதிரி எதுவும் இல்லைங்க டீச்சர் அப்படின்னா, சரிம்மா நான் கொடுத்து அனுப்புறேன். அதான் இப்போ போட்டாங்க அங்கே கிடச்சி கொடுத்தாங்க.
இன்ன வரைக்கும் எங்களை வந்து இன்ன வரைக்கும் இன்னமும் இந்த குடும்பம் என்ன ஆச்சு, வயிற்றுக்கு சாப்பாடு என்ன ஆச்சு, கட்டிக்க துணி என்னாச்சு, எப்படி கிடக்குறாங்க, இன்ன வரைக்கும் யாருமே வந்து கண்டுக்கவே இல்லை.
கொஞ்சம் மட்டும் ஏன்னா எதுவுமே வந்து கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
எங்களை கேட்கவும் இல்லை.
குடிக்கிற தண்ணி கூட இல்லை ஐயா எங்ககிட்ட.
குடிக்க தண்ணி கிடையாது.
குடிக்கிற நான் இந்த லைன்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லை, அவங்கவுங்க பட்டாயிரத்துல இருக்கிறவங்க நல்லா குடிக்கிறாங்க, குளிக்கிறாங்க.
வேற இங்க வந்து இப்போதைக்கு உங்களுக்கு இந்த அரசு தரப்புல இருந்து யாராவது
நாங்கள் என்ன பண்ணுறது? ஓடையில கூட தண்ணி இல்லை, நின்று போச்சு. நாங்கள் ஏதாவது குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க?
சார் யாருமே இன்னமும் இந்த குடும்பம் வந்து என்ன ஆச்சுன்னு இன்ன வரைக்கும்
எங்களுக்கு யாரும் ஒன்றும் வந்து எதுவுமே செய்யலை செய்யலை. ஒரு ரெண்டு கிலோ அரிசி கொடுத்தா போதுமா?
யாரும் வந்து எட்டி பார்க்கலங்க சார்.
எங்க குழம்பு போதுன்னுமா?
வந்து வந்தாங்க சார், வந்தாங்க பார்த்தாங்க, அப்படியே அதோட போயிட்டாங்க.
ம்.
வந்து பார்த்தாங்க,
இது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட இப்போ சிலிண்டர் எதுவும் கிடையாது.
வேற இங்க எம்எல்ஏ அமைச்சர் இப்படி யாரும்
அதெல்லாம்
யாருமே வரல சார்.
வந்தாங்களா?
யாரும் இல்ல, வரலங்க சார்.
எம்எல்ஏ வந்து பார்த்தாரு.
எம்எல்ஏ வந்தாரு,
எம்எல்ஏ வந்து இங்க வந்து பார்த்தாரு.
என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க?
சாப்பாடுலாம் தரமான்னு சொன்னாங்க.
சாப்பாடு தரமா
சரி,
நேத்தான
வாங்கி தரமா
இப்ப இந்த
அதுதான்.
அது கூட வரல.
இடிஞ்ச
அது நேத்து நேத்துல இருந்து அது கூட வரல
அது நேத்து இருந்து வரல சாப்பாடு.
இல்லைங்க சார்.
எங்களுக்கு.
அந்த உளுந்த
நாங்க இன்னும் சாப்பிட கூட இல்லை.
சரி, இப்ப இடிஞ்ச வீடுகளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
அதெல்லாம் எதுவுமே பதில் சொல்லிட்டு போகலைங்க சார்.
வீடு கட்டி தரேன்னு சொல்லிருக்காரு சார்.
வீடு கட்டி தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
யார் சொல்லியிருக்கா?
எம்எல்ஏ வந்து சொன்னாங்க சார்.
எம்எல்ஏ சொல்றாரு சார்.
ஆ.
அதுதான்.
அது இங்க இந்த லைன்ல வந்து
எத்தனை வீடு இங்க இடிஞ்சிருக்குது?
மொத்தம் இந்த இந்த லைன்ல அஞ்சு ஊர் சார்.
எப்படின்னா இங்க ஒரு இந்த இந்த இடத்துல மூணு வீடுங்க சார்.
ம். ம்.
அது மாதிரி அந்த இடத்துல ஒரு ஆத்தோரத்தில் அந்த பக்கம் ஒருத்தவங்க பாதிச்சிருக்காங்க. மீதி இடத்தெல்லாம் வந்து த- விழுந்துருது, யாரும் வரல. எங்களுக்குலாம் இந்த இடத்துல வந்து தண்ணி நாங்கள்
எங்களுக்கு தண்ணி குடி கூட இல்லை சார். இந்த ஏரியா ஏழு வீடு சார் மொத்தமா.
இல்ல, இப்போ மொத்தம் அஞ்சு வீடு இந்த பக்கத்துல இடிஞ்சிருக்கா?
ஆமா, இந்த பகுதியில் ஒரு அஞ்சு வீடு, மீதி வீடுலாம் வந்து சேதாரம்.
ஆமா,
சரி, இப்போ இடிஞ்ச வீடுக்கு என்ன கவர்மெண்ட் வந்து கட்டி தரணும்
கட்டி தரேன்னு
அது
சொல்லியிருக்காங்களா?
சொல்லிக்கிறாங்க எம்எல்ஏ.
சொன்னாங்க சார். அது
நிவாரண பணம் எதுவும் கொடுத்துருக்காங்களா? நிவாரண பொருள்
இல்ல சார்,
எதுவும் கொடுக்கல. அதெல்லாம் இல்லைங்க
கொடுத்துருக்காங்களா?
எதுவுமே கிடையாது சார்.
சார். இந்த மல்லிகை போட்டு மாதிரி வந்து இங்கே ஒருத்தவங்க ரெண்டு மூணு பேர் வந்து கொடுக்குறாங்க சார், அவ்வளோதான்.
எதுவுமே கொடுங்க சார்.
அதுக்கப்புறம் எந்த இதுவும்
ஏதாவது உங்களுக்கு கணக்கு எடுத்துட்டு போயிருக்காங்களா?
ஆ,
ஆ, எடுத்துன்னு போயிருக்காங்க.
கணக்கு எடுத்துன்னு போயிருக்காங்க சார்.
அதான் விவோ எடுத்துன்னு போயிருக்காரு சார் கணக்கு.
மீதி எந்த பதிலும் எதுவும் சொல்லலை.
கணக்கு யார் எடுத்துட்டு போனது?
விவோ எடுத்துன்னு போயிருக்காரு.
என்ன சொன்னாங்க?
அவர் விவோ கணக்கு எடுத்துன்னு போது என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு
அதை மட்டும் சொல்லிட்டு போயிருக்காங்க.
அதேதான்.
ஃபோட்டோ கேட்டார்
மீதிலாம் எங்களுக்கு செஞ்சு தரதா எதுவும் சொல்லிட்டு போகல.
இன்ன வரைக்கும் சாப்பிட என்ன செய்யறாங்க? அன்னதானம் கொடுத்தாங்க எங்களுக்கு, அதான் சாப்பாடு. அது இந்த நேத்துல இருந்து சாப்பாடு வரல. நேத்துல இருந்து இன்ன வரைக்கும் நாங்களாம் பட்டினியா தான் கிடக்குறோம்.
இப்போ எங்களுக்கு சிலிண்டர்லாம் எதுவும் இல்லைங்க சார். சமைச்சு சாப்பிட்றது
இப்போதைக்கு எங்க தங்கி இருக்கிறீங்க?
இங்கே தான் சார் பட்டுனுக்குறோம்.
இங்கே தான் சார். இந்த பாருங்க, இந்த டெண்டியை தான் போட்டு அப்படியே இந்த மேலே போட்டு தான் தங்கியிருக்கோம்.
இங்கே தான்.
வேறு எதுவும்
இந்த இந்த சாக்கை எதுவுமே கிடையாது.
எங்க சாப்பாடுலாம் இப்போ எப்படி உங்களுக்கு?
நாங்கெல்லாம் ஹோட்டலில் தான் சார் சாப்பிட்டுனுக்குறோம்.
எதுவுமே கிடையாதுங்க சார். அப்புறம் என்ன பண்ணுறது?
என்ன வேலை செய்றீங்க நீங்களா?
எல்லாமே கூலி வேலைக்கு தான் சார்.
நாங்கெல்லாம் கோயிலில் கல் தான் வைப்போம் சார்.
என்ன வேலை?
அந்த வராகம் நீ ஒன்று பேசு, நான் பேசுகிறேன்.
வராகி அம்மா கோயிலில்
வராகம்மா கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே கடை வைப்போம். இப்போ அங்கே கடை வைக்கிறதுக்கு போகல, பத்து நாள் ஆகுது நாங்கள் கடை வச்சு. இல்லைன்னா கூலி வேலை தான் செய்வோம். எங்களுக்கு சாப்பாட்டுக்கு எதுவுமே வேறு எதுவும் கிடையாது.
இப்போ வேலைக்கு இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
நாங்கள் வேலைக்கு போகிறது இல்லை இப்போ.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு வேலைக்கு போய்?
சுனாமி வந்து.
சுனாமிக்கு முன்னாடி மொட்டை இது போச்சுங்களா, அப்போ இறந்துட்டாங்க.
அந்த மழை புயல் வந்ததுன்னு வேலைக்கு போகல.
ஆமாம், போகல.
ஆஹா, போகிறது இல்லை. எங்கள் வீட்டுக்காரர்லாம் இறக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வேலை செஞ்சாங்க. இப்போ அதுவும் போகிறது கிடையாது. அந்த கோயிலில் இருக்கிறதோட செய்யறதோட சரி.
ம்.
எதுவும் இப்போ எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒன்றும் கிடையாது.
நீ என்னப்பா படிச்சேன்னு சொன்ன?
நான் பிஎஸ்சி
ம். உங்க உங்க அம்மா, உங்க தங்கச்சி எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க?
ஆ, நான் ஒருத்தன் தான். நான் ஒருத்தன் தான்.
இவங்க ரெண்டு பேர் தான் சார் இருக்கிறாங்க.
இல்லை, எங்கள் பெரியம்மாவோட அக்கா இருக்காங்க.
அவங்க அப்பா இறந்துட்டாங்க சார். அப்பா இறந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் சார், வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க.
ஆமாம்.
ம். உங்க பையன், இந்த பொண்ணு வந்து இப்போ ஸ்கூலுக்கு போயிருக்கு.
ஆமாம் சார், எங்கள் பையன். ஆமாம்,
அதான் எங்கள் பாப்பா தான்.
இது என் பேத்தி சார்.
அவங்க உங்கள் பொண்ணு. அவங்க வீடு அந்த வீடு சார். எல்லாம் இடிஞ்சு போயிடுச்சு.
இதோ இடிஞ்சு போயிருக்கு பாருங்க சார்.
அந்த வீட்டு இருக்கு காட்டு.
இதுவே நைட்டில் தண்ணி திறந்துருந்தாங்கன்னா எங்களுக்கு யாரும் இதுவும் பண்ணுறது கூட கிடையாது.
இன்ன வரைக்கும் வந்து என்ன ஏது இன்னும் எங்களை வந்து யாருமே பார்க்கல.
இன்ன வரைக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுனால
முத குடிக்க தண்ணி கொடுத்தாங்க சார். இப்போ தண்ணியே தர மாட்டாங்க சார் குடிக்கிறதுக்கு.
குடிக்க தண்ணி இல்லை சார். குடிக்கிறதுக்கு பாருங்க சார், குடிக்க தண்ணி அந்த கொசு
தண்ணி இல்லாமல் அங்கங்கே போயிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு குடம் வாங்கிட்டு
ஆற்று தண்ணி மட்டும் வடிகட்டி நாங்கள் தண்ணி குடிக்கிறோம் சார். இந்த தண்ணி
குடம் இல்லாத
அந்த ஊர்ல போய் பாருங்க சார் போய்.
இங்கே.
அப்படி வாங்க, என்ன கிட்ட வாங்க தெரியும்.
ஓகே.
கிட்ட வந்தா கொஞ்சம் தண்ணி. இது எங்க சார் வரீங்க?